அன்பிற்குரிய தமிழர்களே, வணக்கம். வர வர தமிழ் தேசிய அரசியலின் நம்பிக்கை விண்மீன் என்று எதிர்பார்த்த சொல்லப்படுகின்ற நம்முடைய அன்பு தம்பி ஆற்றல் மறவர், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் சீமான் அவர்களுக்கு எதை பேசுகிறோம் என்றே தெரியாமல் சில செய்திகளை பேசி விடுகிறார். இப்படித்தான் 2017இலே ஒரு திரைப்பட தயாரிப்பாளர் சசிகுமார் என்பவருடைய உறவினர் என்று சொல்கிறார், நினைவு சரியாக இல்லை. 2017 நவம்பர் 25இல் கந்து வெட்டி கடப்பார வெட்டி இந்த வருமானத்திற்காக திரை உலகத்தினருக்கு அள்ளி அள்ளி கொடுத்து வட்டியை வாங்கி குவிக்கிற அன்பு செழியன் என்கின்ற ஒரு பண முதலிடம் பணம் வாங்கிவிட்டு வாங்கிய பணத்தை திருப்பி செலுத்த முடியாமல் வட்டியும் முதலுமாக செலுத்த முடியவில்லையே என்கின்ற அந்த அன்பு செழியனுடைய கடுமையான கொடுமையான நெருக்குதல்களுக்கு அஞ்சு நடுங்கி ஒருவர் தற்கொலை செய்து விட்டார். தற்கொலை செய்துவிட்ட அன்றைக்கு நானும் பக்கத்துல தான் இருந்தேன். என் தம்பிகிட்ட கேட்டாங்க ஊடகவியலாளர்கள். உடனே இவர் அன்பு செழியனுக்கு ஆதரவா, அன்பு செழியன் உங்கள் வீட்டிற்கு வந்து உங்கள் வாசலில் நின்று நான் பணம் தருகிறேன், நீங்கள் படம் எடுங்கள் என்றா சொன்னார். நான்லாம் இருக்கேன்ல, என்கிட்டலாம் சொல்லி பஞ்சாயத்து செய்திருக்கலாம் தானே, பேசி முடித்து விட்டிருப்போம் தானே என்று பொருள்படி சொல்லிவிட்டார். அதை வைத்து தான் இப்பொழுது நம்முடைய நடிகர் திலகம், கலை உலகின் அடையாளம், சிம்ம குரலோ சிவாஜி கணேசன் வீடு ஏலத்துக்கு வரப்போகிறது என்ற ஊடகத்தில் பார்த்துவிட்டு நல்லா இருப்பீர்கள் தம்பி செந்தமிழர் சீமான் அவர்களே, நம்முடைய ராம்குமார் அவர்களையும் நம்முடைய பிரபு அவர்கள்ட்டையும் நீங்கள் போய் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமாக ஒரு தீர்வை காணுங்கள் என்று சொன்ன உங்க உலகம் அந்த பக்கமே திரும்பல என் தம்பி. ஆனால் அன்றைக்கு அப்படி சொன்னார். அதற்கு 10 நாட்களுக்கு முன்பு தான் இந்த கந்து வட்டி கடப்பாறை வட்டி கொடுமையால திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் 3 பேர் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள் பிஞ்சி மழலைகள் உட்பட தீக்குளித்து மரணத்தை தழுவினார்கள். அதை எதிர்த்து அடுத்த நாளே மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி 300 பேரோட கைதாகி அரங்கத்தில் வைத்திருந்த என்னோடு என் தம்பி தொலைபேசியில் பேசினார், பாராட்டினார், வாழ்த்தினார். உடனே 11 மணிக்கு 10 மணிக்கு கைதாயிட்டோம். 11 மணிக்கு தேநீர் வடை, அப்புறம் நண்பகல் நல்ல உணவு, 4 மணிக்கு வடை, எல்லாத்தையும் எங்கேயோ ஒரு மூலையிலிருந்து ஏற்பாடு செய்து எங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதை வரவேற்றார். 10 நாள்ல பல்ட்டி அடித்து அன்பு செழியனுக்கு ஆதரவாக பேசிட்டார். அடுத்த நாள் தொலைக்காட்சியில செந்தமிழர் சீமானின் அன்பிற்குரிய தம்பி இளவல் அமீர் அவர்கள் போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டார். யார? செந்தமிழன் சீமான். என்கிட்ட தான் தொடர்பு கொண்டார். என்னென்ன இப்படி அமீர் பேசிட்டான்னு. ஆமா தம்பி, நீங்க சொன்னது கொஞ்சம் பிழையாதான் எனக்கும் தெரிந்தது, சொல்லியிருக்க கூடாது. அதுலேயும் தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரனாரி பிறந்த நாள் அவர் வீட்டில், நம்முடைய மதுரை வாயல் வீட்டில் வச்சு நடந்தது, சொல்லிட்டீங்க என்ன, அதை ஏதாவது சரி பண்ணுங்கன்னாரு. அடுத்த நாளே நம்முடைய செந்தில்வேல், இன்றைக்கு மிகப்பெரிய பகைவராக இருக்கார் நாம் தமிழர் கட்சிக்கு, செந்தில்வேல்கிட்ட சொல்லி புதிய தலைமுறை என்று நினைக்கிறேன், நானே போய் ஒரு விவாத அரங்கத்தை உருவாக்கி அந்த தலைப்பிலே அன்பு செழியன் தொடர்பான செய்திகளை வைத்துக்கொண்டு செந்தமிழன் சீமானுடைய அந்த கருத்தை ஒரு தொண்டன் என்ற முறையில், தம்பியாக இருந்தாலும் தலைவர் என்ற முறையிலே, அவருக்கு கீழே பணி செய்கிற ஒரு தொண்டன் என்ற முறையிலே அதை மறுக்காமலும் அதே நேரத்தில் ஏற்றுக்கொள்ளாமலும் மிகப்பெரிய ஒரு விவாத அரங்கத்தை நடத்தி அமீருடைய அந்த பேசுபொருளை மடைமாற்றி விட்டார். அதுபோல அதுக்கு பிறகு சொன்னேன், இப்படி பேசுகிற பொழுது எச்சரிக்கையாக கவனமாக பேசணும் தம்பி. நம்முடைய வள்ளுவர் சொல்லியிருக்கிறார், எப்படி சொல்ல வேண்டும், சொல்லுக சொல்லில் பயனுள்ள சொல், சொல்லற்க சொல்லில் பயனில்லா சொல். மறைய படிக்கிறோமா இல்லையா? மறைய படிக்கிறோம், வள்ளுவர் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னேன். இப்ப பாருங்க, அண்மையில போதை பொருள் கடத்தல் அல்லது பயன்பாட்டு புகழ்பெற்ற நடிகர் ஸ்ரீகாந்த் கைது அப்படின்னா என்ன சொல்லணும்? ஸ்ரீகாந்த் ரொம்ப வேண்டியவர் எனக்கு தனிப்பட்ட முறையில. அவர் பாவம், ஸ்ரீகாந்தை கைது செய்து விட்டால் போதைப் பொருளை ஒழிக்க முடியுமா? இது ஒரு தலைவன் பேசுகிற பேச்சா? ஒரு நாட்டு குடிமகன் கூட எள்ளி நகை எடுக்கிறான். அப்ப போதைப் பொருளுக்கு நீங்க ஆதரவா? அதோடு இல்லாமல் புகழ்பெற்ற பல பேர் அந்த போதைப் பொருளை பயன்படுத்துகிறார்கள். இவருக்கு அப்ப இவரை தான் விசாரிக்கணும். செய்தியில பதிவு பண்ணியிருக்கிறீங்களா? இது எவ்வளவு பெரிய சட்ட சிக்கல்ல கொண்டு விடும். இது கூட தெரியாதா தம்பி உங்களுக்கு? இது உங்களுக்கு தெரியாது என்றால் பக்கத்தில் சொல்லக்கூடிய ஆன்றோர்கள் யாரும் உங்களிடம் இல்லையா? அறிவார்ந்த பெரியோர்கள் யாரும் உங்களிடம் இல்லையா? புகழ்பெற்ற மனிதர்கள் பயன்படுத்துகிறார்கள் எனக்கு தெரியும் அப்படின்னா, தெரிந்தவர் சட்ட விரோத செயலை ஒருவர் செய்கிறார் என்றால் அது தெரிந்த ஒரு குடிமகன் அதை முறைப்படி சட்டப்படி யாருக்கு தெரிவிக்க வேண்டுமோ, எந்த துறைக்கு சொல்ல வேண்டுமோ அங்கே சொல்லி அந்த சட்டவிரோத செயலை தடுத்து நிறுத்தணும். இதுதான் சட்டம். போதைப் பொருட்கள் பயன்படுத்துகிறவர்கள் எனக்கு தெரியும், புகழ்பெற்றவர்கள். யார் இந்த புகழ்பெற்றவர்கள் உங்க உலகத்துல, கலை உலகத்துல? இப்படியெல்லாம் சொன்னா தமிழ் தேசிய அரசியல் எங்கே போகும்? பனை மரத்தில் ஏறி கல்லை இறக்கி நம்முடைய தாய்மார்களை தங்கைமார்களை சொன்னீங்க பாருங்க. உடன் பிறந்த தகைகளை பக்கத்தில் வைத்துக்கொண்டு அந்த விஜயலட்சுமி தொடர்பா நான் என்ன வயதுக்கு வந்த பெண்ணை, குச்சில் இருந்த பெண்ணை தூக்கி கொண்டு சோழ காட்டுக்குள்ள போய் இதெல்லாம் சொல்ற சொல்ல அருவருப்பா இல்லை, அசிங்கமா இல்லை? அதே போலதான் இதையும் சொல்றீங்க. இன்றைக்கு கூட ஒரு நடிகர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு, கிருஷ்ணா என்பவர். இப்படி தொடர்ச்சியா வருது. அப்ப திரைப்பட உலகத்துல, திரைப்பட உலகம் எதற்கு இழுத்து மூடிடுவோமா?
ஏற்கனவே திரைப்பட உலகத்திலிருந்து அருவருப்பாக நடித்தவர்கள், பாலியல் வக்கிர புத்திகளை இளைஞர்கள் மத்தியில் திணிக்கிற மாதிரி நடித்த இந்த நடிகர் விஜய் போன்றவர்கள் இந்த நாட்டை சீரழிக்கிறதுக்கு அரசியல் வந்து கொண்டிருக்கிறாங்க. வரக்கூடாது என்பது, தடுக்கப்பட வேண்டும் என்பது உங்களுக்கு முன்னால் உள்ள கருத்து. ரஜினிகாந்த் வரும்போது, கமலஹாசன் வரும்போது மண்ணின் மைந்தன்ட்டீங்க. நான் ஹாசன் மாவட்டத்து கர்நாடக பிராமணர் என்ற பார்ப்பனர் என்ற அவரை இன்றைக்கு அவர் கொல்லைப்புறத்து வழியாக மாநிலங்களவை உறுப்பினர். இதை முன்கூட்டியே சொன்னேன். பதிவு போடுற தம்பிமார்கள் சொல்றாங்க, இவர் என்ன முன்கூட்டியே சொன்னானா இல்லையா கமலஹாசன் எப்படி வருவார்னு? டெல்லி வழியா வந்து திராவிடத்தோட கை கொடுத்தாரு. இதே நம்முடைய பெரியவர் ஐயா பழக்கருப்பாவை எப்படி பேச வச்சாரு? குடும்ப அரசியலை பற்றி, ஊழல் அரசியலை பற்றி, லஞ்ச லாவண்ய அரசியலை பற்றி பழக்கருப்பை பேச பேச கைத்தட்டி கொண்டிருந்தார். இன்றைக்கு சொல்றார், நான் முதல், அன்றைக்கு சொல்றார், முதல்வனாக வர வேண்டும் என்பதல்ல, முதலில் இருந்து எல்லோற்றையும் மாற்ற வேண்டும். அதை மாற்றுறதுக்கு தான் நாம் தமிழர் கட்சி இருக்க, செந்தமிழன் சீமான் கட்சி தொடங்கியிருக்காரு, கமலஹாசன் வந்து என்ன மாற்றத்தை செய்ய போறாரு என்றெல்லாம் கேட்டேன். கடைசியில நான் சொன்னதுதான் கமலஹாசன் விவகாரத்தில் நடந்தது, மக்கள் நீதி மையத்தில் நடந்தது. அதே போலதான் விஜய் வரும்போது அவனை ஆதரிக்காதீங்க தம்பின்னு, என் தம்பி என் தம்பி எனக்கு வலது கையா வரப்போறாரு, இடது கையா வரப்போறாரு, என் தோளுக்கு வலிமை சேர்க்க போகிறார், மாநாட்டிலே நான் கலந்து கொள்வேன், அப்புறம் மாநாட்டில் வேற யாரும் கலந்து கொள்ளக்கூடாது, வேற யாரும் அழை, இப்படியெல்லாம் பேசி அதே போலதான் கடைசியில பார்த்தா நடு சாலையில் நின்று செத்து போயிடுவான்ட்டாரு. அந்த பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கிற அந்த மடல்ல இருக்கிற சொற்களை படித்து பார்த்தா அதை விட அருவருப்பு வேற ஒன்றும் இல்லை. மீண்டும் நடிகர் விஜயோடு போய் சரண் அடைந்து தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி வைக்க முடியாதா என்று கெஞ்சி கெஞ்சி சீமான் கேட்பதை போல் அந்த வாழ்த்து மடல். எதுக்கு வாழ்த்து மடலு? பிறந்த நாள் வாழ்த்து சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்கோம்ல. எங்க மாமா நயினார் நாகேந்திரனுக்கு பிறந்த நாள் வாழ்த்து, எங்க மாமா இனப்படுகொலை குற்றவாளி கூண்டிலே நிற்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திருநாவுக்கரசும் எனக்கு மாமா, தேசிய தலைவர் பிரபாகரனை பிடித்து வந்து தூக்கில போட வேண்டும் என்று தீர்மானம் கொண்டு வரும்போது அந்த தீர்மானத்தை படித்து விட்டு ஆதரவு திரட்டிய அண்ணாச்சி காளிமுத்து மாமா, இப்படியெல்லாம் பேசுனா எள்ளி நகையாடும், கேலி கூத்தாகிவிடும். நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டால் ரொம்ப பாவம், அப்ப பிணையில போய் எடுங்க பார்ப்போம். நாசகர ஸ்டெர்லைட் அனில் அகர்வாலாவை எதிர்த்து களமாடி புரட்சி மக்களிடம் உருவாக்கி அதற்காக சிறைக்கு சென்ற வியனரசை வழக்குரைஞர்களால் சூழப்பட்ட கட்சியிலிருந்து பிணையில் எடுக்க ஒரு வழக்கறிஞர் வரல. சரி, உயர் நீதிமன்றம் வரைக்கும் போய் என் குடும்பத்தார் என்னை பிணையில் எடுத்து வந்தா தூத்துக்குடி நீதிமன்றத்தில் பிணை கொடுப்பதற்கு ரெண்டு தம்பிமார்கள் இல்லை, தொண்டர்கள் இல்லை. இப்பொழுது ஸ்ரீகாந்த் ரொம்ப பாவம் என்கிறார் சீமான். இந்த தலைப்பு இது கேலிக்குரிய தலைப்பா இல்லையா? கிண்டலுக்குரிய தலைப்பா இல்லையா? பகடிக்குரிய தலைப்பா இல்லையா? இப்படியே பேசுவது ஒரு கட்சியினுடைய தலைவர். 36 லட்சம் தமிழர்கள் நம்பிக்கையோடு உங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். ரவீந்திரன் துரைசாமி சொல்கிறார், அடுத்த சட்டப்பேரவை தேர்தலில் 18 விழுக்காடு வாக்கு வங்கி. ஏனென்றால் அவர் நாடார் அரசியல், இந்து முன்னணி தலைவர், நம்முடைய தாணுலிங்க நாடாரின் பேரனாக வந்து நின்று உங்களே நாடார் பட்டியல் அடைக்கிறாரு. நடிகர் விஜய் கட்சி தொடங்கின பிறகுதான் நல்லுசாமியோட சேர்ந்து பொது இடத்துல சட்ட விரோதமாக கல்லை குடிக்கிறீங்க. அப்புறம் பனை மரத்துல ஏறி கல்லை இறக்கி தான் யார் என்பதை காட்டுறீங்க. நாளைக்கு ஆடுகளோடு மாடுகளோடு மாநாடு நடத்துறோம் என்று இன்னொரு பிரிவு தமிழர்கள். ஏன் இப்படி திராவிடம் தான் நம்மளை சாதியாலும் மதத்தாலும் பிரித்து பிரித்து தமிழ் மொழிக்கு சொந்தக்காரர்கள் அல்லாத பிற மொழியாளர்கள் இந்த நாட்டை தொடர்ந்து 60 ஆண்டு காலமாக ஆண்டு கொண்டு மீண்டும் மீண்டும் ஏன் நீங்க இன்னொரு திராவிட மடை மாற்றுவது போல ஆடு மாடுகளுக்கு ஒரு சமூகம், பனை ஏறுவதற்கு சமூகம், அப்புறம் சாட்டை துரைமுருகன் கொண்டையன் கோட்டை மறவர்களை திரட்டுவதற்கு எதுக்கு இப்படி சாதிய அடையாளங்களோடு மீண்டும் மீண்டும் தமிழ் தேசிய அரசியலை தலை குப்புற கவிழ்க்கிறீர்கள்? கேலிக்கும் கிண்டலுக்கும் நக்கலுக்கும் நையாண்டிகளுக்கும் உள்ளாகுவது போல செந்தமிழன் சீமான் அவர்களே, கொஞ்சம் தம்பியாக இருந்தாலும் உங்களை கையெடுத்து கும்பிட்டு வேண்டிக் கொள்கிறேன். தமிழ் தேசிய அரசியல் இன்னும் ஒரு மடைமாற்றலுக்கு, திசை திருப்பலுக்கு நீங்கள் உள்ளாக்குவது போல் தெரிகிறது. அருள் கூர்ந்து அந்த வேலையை விடுங்கள். இது போன்ற செய்திகளை சொல்லுவதை தவிர்க்கும்படி அன்பு உரிமையோடு வேண்டிக் கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.